அனைவருக்கும் வணக்கம். paruppu keerai இந்தியாவில் மட்டுமல்லாமல் வெளிநாட்டில் கூட மிகவும் பிரபலம். பல மருத்துவ குணங்களை தன்னகத்தே கொண்டுள்ளது இந்த keerai. இதில் இரும்புச்சத்து, நார்ச்சத்து, வைட்டமின் சி, தாது உப்புகள் உள்ளன. இது வயிற்றுப்பூச்சிகளை கட்டுப்படுத்தும். இதன் சாறை புண்களின் மீது தடவினால் புண்கள் குணமாகும். வியர்க்குரு, சரும பிரச்சனைகளுக்கு இந்த கீரையின் சாறு அருமருந்தாக இருக்கிறது. உடல் உஷ்ணத்தை குறைக்கும். எரிச்சல், நீர்க்கடுப்பு, வெள்ளைப்படுதல் போன்ற பிரச்சனைகளுக்கு இது மிக சிறந்த தீர்வாகும். பருப்பு கீரையுடன் பூண்டு சேர்த்து அரைத்து சாப்பிட்டு வந்தால் கொழுப்பு கரையும். paruppu keerai, உளுந்து இரண்டையும் சம அளவு எடுத்து அரைத்து சாப்பிட்டு வந்தால் கைகால் எரிச்சல் குணமாகும். பருப்பு கீரையுடன் ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்து அரைத்து தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் சாப்பிட்டு வந்தால் குடிப்பழக்கம் மற்றும் போதை பழக்கத்தில் இருந்து மீளலாம். paruppu keerai, கீழாநெல்லி இரண்டையும் சம அளவு எடுத்து சிறிது மஞ்சள் சேர்த்து அரைத்து சாப்பிட்டு வந்தால் கல்லீரல் வீக்கம் குணமாகும். பருப்பு கீரையுடன் சிறிது மஞ்சள் சேர்த்து அரைத்து நெற்றியில் பற்று போட்டால் உடல் சூட்டால் உண்டாகும் தலைவலி குணமாகும். paruppu keerai சாற்றை தினமும் அறுபது மில்லி அளவில் காலை மாலை என இருவேளையும் சாப்பிட்டு வந்தால் நீர்ச்சுருக்கு, நீர்க்கடுப்பு, நீரெரிச்சல் போன்றவை குணமாகும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.